தேனி மாவட்டம் கம்பம் தனியார் பள்ளி சார்பாக உலக இயற்கை பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பேரணி நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பத்தில் தனியார் பள்ளி சார்பாக இன்று உலக இயற்கை பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு வருங்காலங்களில் மரக்கன்றுகளை நட வேண்டும், பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்று கோஷங்களை எழுப்பினர். இந்த பேரணி கம்பம் உழவர் சந்தையில் தொடங்கி கம்பத்தில் உள்ள முக்கிய தெருக்கள் வழியாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு கோஷங்களை எழுப்பியவாறு மரங்களை நட வேண்டும், பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது மற்றும் வருங்காலங்களில் மழைநீரை சேகரிப்பது ஆகிவிட்டது கோஷங்களாக எழுதிய பதாகைகளை ஏந்தியவாறு தம்பி தேட்டர் வரை இந்த பேரணி முடிவுற்றது. இந்த பேரணி கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார் மற்றும் தனியார் பள்ளி நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.